ஜாப்பனீஸ் டெம்பிளுக்கு வந்திருக்கோம். அஷாகுஷா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்க japan temple, ட்ரெடிஷ்னல் இது, அதுக்கு தான் போக போகிறோம். இங்கே ரெண்டு ஆசையாக இந்த ட்ரெஸ் வாங்கி போடுறேன்.
பஸ் வந்துச்சு, பஸ் வந்துச்சு. பரவாயில்ல, ஸ்பேஸ் இருக்கு.
பஸ்க்கு வந்திருக்கு. வெயிட்டிங், we are waiting. வெளியில் போகிறக்கு, டோக்கியோ போகிறக்கு எல்லாம் லைனில் தான் போகிறாங்க. டிசிப்ளின்டாக இருக்காங்க.
ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ்
இங்கே தான் நம்ம இப்போ ஏற போகிறோமா? எப்பயுமே இறங்கும்போது இப்படி லெஃப்ட்டு ரைட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. நியூவாக வரவங்க வந்து அந்த மாதிரி இது பண்ண மாட்டாங்க. சிட்டி பார்த்தா காமாக இருக்கிற மாதிரி இருந்தது. இப்போ ரயில்வே ஸ்டேஷன் பாருங்கள் எப்படி பிஸியாக இருக்குன்னு, பயங்கர பிஸிங்க. எங்களுக்கு டிக்கெட் எடுக்க முடியல, ஏதோ நாங்கள் புதுசாக வந்ததுனால. அதனால் பையன் போய் கேட்டால் உடனே ஹெல்ப் பண்ண ட்ரெயின் வந்துருச்சு.
உள்ளே இருக்கவங்க வெளியில் வரணும், அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போகணும்.
ஓ ஓ சரி, ட்ரெயின் நிற்கிது.
ஸோ டோர் சைடு
ஜாப்பனீஸ் டெம்பிளுக்கு வந்திருக்கோம். அஷாகுஷா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்க japan temple, ட்ரெடிஷ்னல் இது, அதுக்கு தான் போக போகிறோம்.
இது மாதிரி இருக்கிறாங்க.
ஹாய்
என்னது மீன் செத்தாங்க இடம்.
ஆ, ஓ சமாதி அது.
அது சமாதி.
ஓ
இது மற்ற இடம் லைக் அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி.
ஓ ஓ ரொம்ப அழகாக இருக்கு. அதான் வந்திருக்கோம். உள்ளுக்குள்ளே போய் எடுக்க முடியுமான்னு தெரியல. வாக்கடும் போகலாம் சரண், நவி. ஆ போகலாம். ஸ்டால்ஸ், ஜாப்பனீஸோட சின்ன சின்ன ஃபுட் ஸ்டால்ஸ். இது எல்லாமே மீட் ஸ்டால்ஸு. நம்ம சாப்பிட முடியாது. ஸ்வீட்ஸ் வேணால் சாப்பிடலாம், மீட் சாப்பிட முடியாது. டெம்பிள்குள்ளே போகிறோம். ரொம்ப கூட்டமாக இருக்குது.
வீடியோ.
என்ன
போகலாம். japan temple
Japanese டெம்பிளுக்கு வந்திருக்கோம்.
கை கழுவுறதுக்காக ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் வாஷ் பண்ணணும்.
கை கழுவுறதுக்கு. ஓ
அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ரைட் ஹேண்ட் வாஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் மேலே தூக்கி லெஃப்ட்டை வாஷ் பண்ணணும்.
ஓ லெஃப்ட் ஹேண்டுக்கு. ஆ
அதுக்கப்புறம்.
நம்ம ஊர் மாதிரி தான் இங்கே கோயிலில் சாமி கும்பிட்றது எல்லாமே நம்ம இது மாதிரி தான் இருக்குது. ட்ரெடிஷன்ஸ் எல்லாம் ஒன்றா தான் இருக்குது. வித்தியாச வித்தியாச முறையில் எல்லாரும் ஃபாலோ பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம எங்கே வந்தாலும் நம்ம கோயிலுக்கு போகிற பழக்கத்தை விட மாட்டோம் இல்லையா? ஜாப்பனீஸ் டெம்பிளுக்கு போயாச்சு, சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு, வந்தாச்சு. கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸ்.
நம்ம சவுதிஸ் ட்ரெஸ் மாதிரி. ஆ? நம்ம தான் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போடுறது.
சாரி வேஷ்டி தான் நம்ம ட்ரெடிஷ்னல்.